நான் J. Lalitha MGR. Okay, J. Lalitha MGR. இந்த பேர் நான் புதுசாக தெரிந்து கொள்வோம் சேனலுக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னே ஜெயலலிதா ரெசிபிஸ் அந்த பேரில் இருந்தேன். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயலலிதா ரெசிபிஸ் முன்பு உள்ளது சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தெரிந்து கொள்வோம் சேனல் வீடியோ பேசுகிற ஒரு டாப்பிக்கில் பேசுகிற வீடியோ நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இப்போ இந்த சேனல் தான் வந்து இப்போ நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. ஓகே, இன்றைக்கி இதுக்கு முன்னே எவ்வளோ வீடியோ நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் என்ன எடுக்க போகிறேன்னா, என்ன வீடியோ நான் எடுக்க போகிறேன்னா, வேறு எந்த தலைப்புலையும் நான் பேசலை. என்ன தலைப்பில் நான் பேச போகிறேன்னா, என்னோடய யூடியூப் சேனல் தெரிந்து கொள்வோம் சேனல் இருக்குதுல்ல இப்போதைக்கு. ஸோ இப்போ அது ஒரு தலைப்பில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த சேனலில் என்னோடய அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குதுல்ல, அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு மேலே ஒரு இடம் இருக்குது, ஃபோட்டோ மெயின் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற ஒரு இடம் இருக்குது. அதில் என் ஃபோட்டோ நான் அப்லோட் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, இருக்குது, அப்லோட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு colour, purple colour, light purple colour ஒரு டிசைன் உள்ள ஃபோட்டோ நான் இன்டர்நெட்லேருந்து எடுத்து லைட் பர்பிள், அதை வந்து நான் அந்த அந்த லோகோ இருக்குதுல்ல, அந்த ஃபோட்டோவோட நம்ம வந்து அந்த இதிலெல்லாம் எழுதி எல்லாம் மேலே அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வந்து எல்லாம் எழுதி அப்படியே அதில் வந்து சேவ் பண்ணி வைப்போம்ல. இந்த பாருங்க, இதுதான் பார்த்துங்க. சரோஜாதேவி படம் இருக்குது இங்கே கீழே. அது வந்து வீடியோ, கடைசி வீடியோ, கடைசி வீடியோவுக்கும் முன்ன வீடியோ அது இங்கே வந்திருக்குது. ஏன்னா நான் பார்த்ததுனால. அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் இங்கே சரோஜாதேவி படம் இருக்குதா? இந்த இடத்துல எங்கிட்டு அதுக்கு மேலே பாருங்கள், என் ஃபோட்டோ இருக்கும் அந்த லோகோவில் ஃபோட்டோ. அதில் வந்து பர்பிள் கலர் ஒரு மாதிரி டிசைன் தெரியுதுங்களா? பர்பிள் கலர் டிசைன் தெரியுதா? இதை வச்சு பர்பிள் கலர் டிசைன் தெரியுதா? இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பர்பிள் கலரு. இது வந்து நான் மொத மொத நான் தான் ஆட் பண்ணேன். நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், சாரி, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லோகோ ஃபோட்டோ வைக்கிற பக்கம் அந்த லோகோ இருக்குது, நல்லா எழுதுறது. அது எல்லாத்துக்கும் இருக்கும் வீடியோவில், சில வீடியோவில் இருக்காது. அது வந்து நான் எழுதலான்னு நினச்சி நான் வந்து அந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி இன்டர்நெட்லேருந்து எடுத்து நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அதை ஆட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு திரும்ப வந்து நான் அதை டிலீட் பண்ண முடியல. அது ஏன்னு தெரில. தட்டி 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 பார்த்தா அந்த பர்பிள் கலர் உள்ளது இருந்துச்சு.
ஸோ அப்போ அதில் பிறகு வந்து வேறு மாதிரி கலர் வச்சு அதில் வந்து எல்லாம் எழுதி இந்த யூடியூப் சேனலை பற்றி எல்லாம் அப்படியே சுருக்கமாக எழுதி எல்லோரும் மாதிரி நம்ம அந்த லோகோ இடத்துல நம்ம வந்து அந்த ஃபோட்டோவில் அந்த அந்த பேஜில் அந்த பர்பிள் கலர் இது அல்லது வெள்ளை இது எட் பண்ணாலும் சரி, எந்த கலராக இருந்தாலும் சரி, அதில் நம்ம எழுதுவோம்ல. அது பிறகு வந்து மாற்றிட்டு அதில் எழுதலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து என்னென்னா, நான் அது வச்சிட்ட பிறகு வந்து நான் என்ன பண்ணேன், அந்த பர்பிள் கலர் டிசைன் இந்த இது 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 வச்சிட்ட பிறகு அதுக்கு பிறகு அதை எழுத தெரில எனக்கு. அந்த இதெல்லாம் எழுதின ஃபோட்டோலாம் ஃபோட்டோ வந்து ஸ்டிக்கர் வழியாக எல்லாம் ஒட்டி அதில் வந்து அந்த லோகோவில் வந்து ஃபோட்டோ இருக்குங்க. அந்த பக்கம் அதுக்கு மேலே உள்ள பர்பிள் கலரில் எழுதணும் எனக்கு தெரியல எப்படி எழுதுறதுன்னு. ஏன்னா ரொம்ப வந்து திங்கிங் பண்ண முடியல எனக்கு அந்த சமயத்தில். ஃபோட்டோ முதல்ல வந்து அந்த பர்பிள் கலர் ஃபோட்டோ முதல்ல நம்ம வச்சுருவோம், ஸோ அது இப்போதைக்கு இருக்கட்டும், பிறகு வந்து நம்ம எழுதிக்கலாம் அப்படின்னு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதே சமயத்தில் இந்த ஃபோட்டோலாம் வந்து அந்த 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 இது ஸ்டிக்கர் வழியாக ஒட்டுறது என்னோடய ஃபோட்டோ, அந்த சேனலோட பேர் அதெல்லாம் அதில் எழுதியிருக்கணும் அந்த பர்பிள் கலர் இருந்து இதில். ஆனால் எழுதலை, நான் அவசர அவசரமாக அதை அப்லோட் பண்ணிவிட்டு விட்டாச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து இன்டர்நெட்டுக்கு போனேன். இன்டர்நெட்டுக்கு போய் அதுக்கு பிறகு ஒரு டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்னு குறிப்பு எடுக்கிறதுக்கு நான் இன்டர்நெட்டுக்கு போனேன். இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுற இடத்துல வெப்சைட்டில் நான் போய் இதில் உள்ள பேருங்களை வந்து ஒன்று ஒன்றா தட்டி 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 குறிப்பு எடுக்கலான்ட்டு ஒரு இது தட்டுறேன், ஒரு பேர் வந்து தட்டுறேன், ஒரு டாப்பிக்கில் பேசுகிறதுக்கு உள்ளதை நான் தட்டுறேன். எது மொதல் இது மேகன் மார்க்கல் தட்டினேன். சர்ச் பண்ணுற இடத்துல எழுதி மேகன் மார்க்கலோட பேரை எழுதி அதை தட்டி பார்க்குறேன். இப்போ என்னோட நான் தானே முதல்ல வச்சு அந்த பர்பிள் கலரு, அந்த அதே பர்பிள் கலரு டிசைனு லோகோ இதில் உள்ளது, லோகோக்கு மேலே உள்ளது என்னோடய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதே பர்பிள் கலரு இங்கே பாருங்கள் என்னோட இருக்குதுல்ல, முதல்ல பர்பிள் கலர் இருந்துச்சுல்ல, அதே மாதிரி மேகான் மார்க்கலோட வெப்சைட்டில் உள்ளுக்கு இதே மாதிரி பர்பிள் கலரு டிசைன் உள்ளது நீட்டாக இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ நான் அவளோட வைக்கிறேன் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இங்கே தெரியுதா, இந்த இடத்துல தெரியுதா, அவளோட அந்த ஃபோட்டோவுக்கு மேலே அது ஒரு டிசைன் பர்பிள் கலர் மாதிரி போகுது பார்த்தீங்களா, நீட்டாக போகுது பார்த்தீங்களா.
இது வந்து என்னோட இதில் உள்ளது. நான் தான் முத முத வச்சேன். வச்சது வெப்சைட்டில் வேகன் மாக்களோட தட்டுன பிறகு போய் நோட்ஸ் எடுக்க அவளோட இதில் பர்பிள் கலரில் நீட்டாக வந்துச்சு. இப்படி இருக்குது. இதை பாருங்கள், அவளோட பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. ஸோ அப்போ இது பர்பிள் கலர் இருந்துச்சு. என்னடா அது நம்மளோட யூடியூப் சேனலில் பர்பிள் கலர் மாதிரி இங்கே மேலே உள்ளது வச்சோமே அந்த லோகோவுக்கு மேலே எல்லாம் எழுதுறதுக்கு, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அவளோட இது வந்து நான் நோட்ஸ் வந்து கொஞ்சம் தான் ஷார்ட் ஸ்க்ரீன் பண்ணி அவளை பற்றி கொஞ்சம் எழுதி எழுதி வச்சுக்கிட்டேன். பிறகு போய் பிரின்ஸ் ஹாரி இருக்கார்ல, அந்த அம்மா மேகன் மார்க்கலோட புருஷன் பிரின்ஸ் ஹாரி இளவரசன், பிரின்ஸ் ஹாரியோட வெப்சைட்டு போய் பார்த்தேன். இன்டர்நெட்டில் கூகுள் சர்ச்சில் போய் பார்த்தேன். பிரின்ஸ் ஹாரியோடையும் அதே மாதிரி வரிசையாக பர்பிள் கலரில் இருக்குது. இதான் பாருங்கள், அவனோட பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அவனோட இல்லை, அவன் சொல்லக்கூடாது, இளவரசன் அவரோட ஃபோட்டோவில் வெப்சைட்டில் பாருங்கள். இங்கே வந்து பர்பிள் கலரில் அப்படியே வருதா? அவரோட ஃபோட்டோ அந்த ஐயாவோட அங்கே வருதா இருக்கா? பிரின்ஸ் ஹரியோட ஃபோட்டோ, அவரோட பயோகிராஃப் எல்லாம் கீழே போகுது பத்தியா பாருங்க. மேகன் மக்களோடையும் இருக்குது பர்பிள் கலரில். என்னோட யூடியூப் சேனலில் உள்ள அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற மாதிரி மேலே லொகோ பக்கமாக இந்த பிரின்ஸ் ஹரியோடையும் இந்த பர்பிள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ஒன்றா இருக்கா? ரெண்டாவது முடிஞ்சுதா? மூணாவது ஆளுப்பா, மூணாவது இன்டர்நெட்டில் சரி ஆள் தேடி போய் பார்க்கலாம், நம்ம ஒரு டாபிக் பற்றி பேசணும்ல, நோட்ஸ் எடுக்கணும்ல. நோட்ஸ் எடுக்கிறதுக்காக தான் நான் மூணாவது தடவை போனேன். போயிட்டு இதுக்கு போனேன், நேபாள் அரச குடும்பம் இருக்க டிபேந்திரா ப்ரொஃபைலு இன்டர்நெட்டில் வெப்சைட்டில் டிபேந்திராவோட நேபாள் ராஜா தான் இறந்து போயிட்டாரா, அது அந்த குடும்பத்தை எல்லாம் சுட்டு கொண்டுட்டார்ல டிபேந்திரா. அந்த தெய்வானையினால், ராணா தெய்வானால், அது குடும்பத்தில் பிரச்சனால அவன் அந்த டிபேந்திரா அவன் குடிச்சுப்புட்டு ஸோ அப்போல்லாம் வந்து பிரச்சனை வந்து சொந்தக்காரங்களுக்குள்ளே அவன் சுட்டுட்டான் எல்லாத்தையும். ஸோ அந்த கதையெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். 2000 ஆண்டில், 2000மோ 2001லையோ ஏதோ ஒரு ஆண்டு வச்சுங்க. ஸோ அந்த டிபேந்திராவை பற்றி தேவானியை பற்றி எடுக்கலான்னு போனேன் இன்டர்நெட்டுக்கு. அதுக்கு பிறகு மூணாவது போய் பார்க்குறப்ப டிபேந்திராவோட பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், என்னோட யூடியூப் சேனலில் நான் வச்ச மொதல் இது லோகோவில் பர்பிள் கலரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர் நான் சொல்லிட்டேன்னா மேகன் மார்க்கலும் பிரின்ஸ் ஹாரி, மூணாவது ஆள் பாருங்கள் டிபேந்திராவில் அவனோட வெப்சைட்டில் அவனோட பயோகிராஃபில் இந்த பாருங்கள், பர்பிள் கலரில் இருக்குதா, தெரியுதா? பார்த்தீங்களா? பார்க்குறீங்களா வீவர்ஸ்? பாருங்கள். என் வீடியோ கொண்டே காட்ட மாட்டாங்கெல்லாம் ஒழிச்சு வச்சுருவாங்க. யூடியூப் யூஎஸ்ஏ யூடியூப் டீமுக்கு ஒழிச்சிடும். இது ஒன்று ரெண்டு தான் பார்க்கும். பார்த்தா சரி, இல்லை சொல்கிறேன் நான். பார்க்குறவங்க பார்க்கட்டும், ஒன்றோ ரெண்டோ. இதை பாருங்கள், பர்பிள் கலரில் தீபேந்திராவோட இந்த இடத்துல பர்பிள் கலர் தெரியுதா பாருங்கள். என்னோட மாதிரியே இருக்கா? அவனோட மேலே அந்த டிசைன் வச்சுருக்காங்களா? எல்லாம் பிறகு எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கு முன்னே இல்லை, நான் வச்ச பிறகு இந்த 3 பேர்த்தோடைய மாறிடுச்சு. அப்புறம் தெய்வானை, ராணா தெய்வானை, அவனோட காதலி, அவனால தானே எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் சுட்டு கொண்டுட்டான் தீபேந்திரா. அப்போ அவளோட போய் தேடலான்ட்டு நான் வெப்சைட்டில் கூகுளில் போய் ராணா தெய்வானேன்னு நான் தட்டுனேன். அவளோட இதுலேயும் வருது. இந்த பாருங்க, சாரி எக்ஸ்கியூஸ் மீ, சளி எனக்கு இருமல் வருது பேசுனா, சாரி. இந்த ராணா தீவானே பாருங்க, இவளோட இதுலேயும் இந்த பாருங்க பர்பிள் கலரில் போகுதா பார்த்தீங்களா? பர்பிள் கலரில் இருக்கா? கீழே அவளோட ஃபோட்டோ இருக்கா? ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறது எங்கேயோ ஒரு மேடையில் 2013 பேசிக்கிட்டு இருக்கா. அந்த ஃபோட்டோ வச்சுருந்தாங்க கீழே. அதுக்கு மேலே அந்த எல்லோ இந்த பர்பிள் கலரில் உள்ள என்னோடய லோகோவில் உள்ள அந்த பர்பிள் கலர் டிசைன் மாதிரி இவளோடலேயே வச்சுருக்காங்க. 4 பேர்த்தோட இருக்கா, இவளோடையும் இருக்குது பாருங்கள். அதுக்கு பிறகு எல்லாம் மாறிடுச்சு, இவளோடையும் மாறிடுச்சு. ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு டாபிக் பற்றி பேசுகிறேன்னா வீடியோவில் நான் போய் அங்கே இன்டர்நெட்டில் தான் கலெக்ட் பண்ணணும். இன்டர்நெட்டுக்காரங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன டாபிக் போய் கலெக்ட் பண்ண போகிறேன்னு. அது எல்லாம் மாற்றி வச்சுட்டாங்க, கூகுள்காரங்க மாற்றி வச்சுட்டாங்க. அசல் இருக்கும்னு நினைக்கிறேன், அசல் ஒன்று இருக்கும் ஆளுங்க எழுதுனது. அதே மாதிரி டூப்ளிகேட் ஒன்று வச்சு இந்த பர்பிள் கலரெல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க. இந்த இடத்துல பர்பிள் கலரு 2 ப்ரோஃபைல் ஒரே சமயத்தில் இருக்கலாம். அசல் ஒன்று, டூப்ளிகேட் ஒன்று இருக்கலாம். டூப்ளிகேட் வந்து கூகுளோடையோ என்னமோ தெரியல, கூகுளோட தான், வேறு யாரும் மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இவ்வளோ டேவானையோடையும் இருக்குதா பர்பிள் கலரில். அப்புறம் அதுக்கடுத்து இவ என்ன ஜென்சி ராணி, ஜென்சி ராணி இந்தியாவில் உள்ளவங்க, வாரியர், சண்டை போடுறவங்க ஜான்சி ராணி. இந்த பாருங்க, நீங்கள் பாருங்கள், இவங்களோட அந்த பயோகிராஃப் இருக்குதுல்ல, இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணால அதுலேயும் இவங்களோட ஃபோட்டோ கீழே இருக்குது. அதுக்கு மேலே தான் பர்பிள் கலரில் போகுது பார்த்தீங்களா? பர்பிள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வரிசையாக பர்பிள் கலரில் டிசைன் தெரியுதா? இதுவும் யார் உடனே மாற்றி வச்சுருக்கணும் 2-3 நாளில். வேறு யாரும் வாய்ப்பு இல்லை, வேறு மாற்றி வைக்க ஆள் வேறு யாரும் மாற்றி வச்சுருக்க வாய்ப்பு இல்லை. கூகுள் வேலையாக இருக்கலாம், அவங்க தான் பண்ண முடியும். எல்லாம் உள்ளுக்கு பூந்து மாற்றி.
அதோட இன்னொன்று, அசல் ப்ரொஃபைல ஆளுங்க எழுதுறது ஒன்று இருக்கலாம், டூப்ளிகேட் ஒன்று இருக்கலாம். அந்த டூப்ளிகேட் ப்ரொஃபைலில் தான் இந்த பர்பிள் கலரெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க கூகுள் நினைக்கிறேன். கூகுள்காரங்க அவங்க தான் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க இன்னொரு ப்ரொஃபைலில். அதுதான் நான் பார்க்குறேன். நான் போகிறப்ப அதுதான் திறந்து விட்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோசமான ரூட் வேலையெல்லாம் அநியாயமான வேலையெல்லாம் பண்ணுறாங்களே இன்டர்நெட்டில். இது இந்த மாதிரி பண்ணலாமா சொல்லுங்கள் வியூவர்ஸ்? எத்தனை ஒரு ஆள் பார்க்குறீங்களா என் வீடியோ? 2 பேர் பார்க்குறீங்களா? நீங்களே வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணலாமா? நான் வச்ச பிறகு அதே மாதிரி பர்பிள் கலரில் எல்லா இதுலேயும் கொண்டு போய் மாற்றி வைக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து உண்மையான ஒரிஜினல் வெப்சைட் பேஜ் இல்லை, இது டூப்ளிகேட் வெப்சைட் பேஜ். இது கூகுளுக்குன்னு தனியாக உள்ளது போல் இருக்குது. என்ன இப்படி ஏமாத்துறாங்களே, இப்படி பண்ணலாமா? அப்புறம் வந்து ஏழாம் கிளியோபட்ரா, ஏழாம் கிளியோபட்ரா யார்? எஜிப்ட் நாட்டின் முன்னாள் ராணி கிளியோபாட்ரா, சிலியோபாட்ரா. அதாவது எஜிப்ட் நாட்டோட ராணி, அந்த காலத்தில் உள்ள ராணி கிளியோபட்ரா. ஸோ இப்போ அவங்கள ஏழாம் கிளியோபட்ரா அவங்கள பற்றி நான் தட்டி போய் பார்த்தேன், கிளியோபட்ரான்னு, எஜிப்ட் கிளியோபட்ரான்னு. அதில் வந்து இந்த அவங்களோட இதுலேயும் நீங்களே பாருங்கள், இந்த பர்பிள் கலரில் போகுதா, பர்பிள் கலரில் இப்படி போதா டிசைனு? என் யூடியூப் சேனல் மேலே உள்ள அந்த லோகோவில் உள்ளது மாதிரி. அப்புறம் கீழே வந்து ஏழாம் கிளியோபாட்ராவோட முகம் இங்கே தெரியுதா? இது வந்து கிளியோபாட்ரா முகமா என்னான்னு தெரில. இது என்னமோ முகம் இப்படி இருக்குது, கிளியோபாட்ரான்னு இருக்குது. அங்கே பர்பிள் கலரில் கீழே டிசைன் போகுது, மேலே போகுது, இது அப்படியே போகுது பாருங்கள் பாருங்கள். ஸோ அப்போ இதெல்லாம் பார்த்தா பைத்தியம் பிடிக்காதவங்களுக்கு கூட பைத்தியம் பிடிச்சிரும். ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க, ரொம்ப ஃபாலோ பண்ணி எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. நான் முந்தைய இருந்து யூடியூப் சேனல்லேருந்து முந்தி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே இருந்து நான் ஏன் வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இப்படியெல்லாம் நடக்குது யூடியூப்பில், இன்டர்நெட்டில் நடக்குது, வெப்சைட்டில் எல்லாம் மாறி போகுதுன்னு சொன்னேன். அது பரவாயில்ல, நான் இவங்களை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இவ்வளோதான். Thanks for வாட்சிங்க வியூவர்ஸா. Okay, bye.